அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கத்தை செவிமடுக்கின்ற பயணத்தில் இன்று முதல் தந்திரம் 22 பாடல் 312. கல்லாமை, அதாவது கல்வி கற்று ஆனால் உண்மை ஞானம் இல்லாமை. நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை நிலையென்று உணர்வீர்கள். எல்லா உயிர்க்கும் இறைவனே ஆயினும் கல்லாதவர் நெஞ்சத்து காண ஒண்ணாதே. மிக அற்புதமான கருத்தை இங்கே திருமூலர் சொல்லுகின்றார். நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து. மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், நிலையில்லாத இந்த வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் கண்டு வருகின்றோம். இன்பமாக வாழ்ந்து வரும் ஒரு மனிதன் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு துன்பத்தில் உழல்வதை காண்கின்றோம். வெற்றிகரமாக வியாபாரத்தில் லாபங்களை சம்பாதித்து வரக்கூடிய ஒரு மனிதன் திடீரென்று வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு துன்பத்தில் உழல்வதை பார்க்கின்றோம். இப்படி பலவிதமான வாழ்க்கை மாற்றங்களை மனிதர்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் கூட இந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் மாறி மாறி இரவும் பகலும் போல் இந்த இன்பம் துன்பம் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. ஆனால் இதையெல்லாம் கண்ணால் கண்டு காதால் கேட்டு தன்னுடைய அனுபவத்தில் உணர்ந்தாலும் கூட மனிதன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையை நிலையாக இருப்பவை என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை. குரம்பை என்று சொன்னால் இங்கே உடலை குறிக்கிறது. குரம்பை என்று சொன்னால் உடல். நில்லா குரம்பை என்று சொன்னால் இந்த உடல் நிலையானது அல்ல. எப்பொழுது இந்த ஆன்மா உடலை விட்டு உயிர் பிரிகிறதோ, ஆன்மா பிரிகின்றதோ, உயிர் பிரிகின்றதோ, அத்துடன் இந்த உடம்பின் ஆட்டம் முடிவுக்கு வந்து விடுகிறது.
மீண்டும் அது மண்ணோடு மண்ணாக கலந்து விடுகின்ற ஒரு நிலைதான். எனவே இந்த உடல் நிலை இல்லை, மனம் நிலை இல்லை, வாழ்க்கை நிலை இல்லை, இப்படி எதுவுமே நிலையில்லாதவையாக இருந்தாலும் கூட மனிதன் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றான்? இவையெல்லாம் நிலையாக இருக்கக்கூடியவை. ஒரு வசதி படைத்தவன் என்ன நினைக்கின்றான்? நாம் இறுதி வரை இப்படித்தான் வாழ்வோம் என்று அவனுக்குள் அந்த ஒரு ஒரு ஆணவம், ஒரு அகங்காரம் அவனுக்குள் வந்து விடுகிறது. அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வமானது அவனுக்கு அந்த செருக்கை, செல்வச் செருக்கு என்று சொல்வார்கள், அந்த செருக்கை ஏற்படுத்துவதனால் அந்த நேரத்தில் அவனுக்கு இது நிலையில்லாத வாழ்க்கை என்பதை மறந்து விடுகிறது. இந்த பணத்தை கொண்டு இந்த உலகத்தில் எது வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று நினைக்கின்றான் அல்லவா? ஆனால் அது எவ்வளவு மூடத்தனம். பணத்தை கொண்டு எல்லாவற்றையும் சாதிக்க முடியாது. அதேபோல் கல்வி கற்றவன், மிகுந்த கல்வி கற்றவன், அவனுக்கு அந்த கல்வி செருக்கு ஏற்படும். கல்வியினால் நாம் மிகப்பெரிய அறிவில் சிறந்தவன் என்ற நினைப்பு வந்து அங்கே இருமாப்பு வந்துவிடும், அகந்தை வந்துவிடும். இதைத்தான் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் குமரகுருபரர் சொல்லுகின்றார். அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உள கோயிற்கேற்றும் திருவிளக்கே என்று சொல்லுவார். அந்த அகந்தையானது நெஞ்சுக்கு அடியில், எப்படி மண்ணுக்கு அடியில் இருக்கும் கிழங்கு வெளியே தெரியாதோ அதுபோல் அகந்தையாகிய இந்த கிழங்கு உள்ளத்தின் அடியில் அகழ்ந்து ஆழ்ந்து கிடக்கும். எனவே கல்வியினால் செருக்கு வரலாம், செல்வத்தினால் செருக்கு வரலாம். இப்படி இந்த நிலையில்லாத வாழ்க்கையை நிலையானது என்று நினைத்து கொண்டு ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதன் ஒன்றை மறந்து விடுகிறான். இந்த ஈசன் இறைவன்தான் இவற்றை எல்லாம் நமக்கு கொடுத்தவன். அது இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, இந்த வசதிகள், இந்த செல்வம், இப்படிப்பட்ட வாழ்க்கை, இப்படிப்பட்ட கல்வி அனைத்திற்கும் காரணம் ஈசனே என்று உணராமல் இந்த உயிர்கள் அனைத்திற்கும் இறைவன் அவன்தான், ஈசன் தான். இந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கல்வி கற்றவர்களாக இருக்கலாம், ஆனால் இந்த ஞானத்தை பெறாதவர்கள், அதாவது எந்த ஞானம்? இந்த உடம்பு, இந்த உயிர், இந்த வாழ்க்கை, இந்த மனம், இவையெல்லாம் நிலையில்லாதவை என்று உணராமல் இறைவன் எல்லா உயிர்களுக்கும் இறைவன் ஈசன் என்பதையும் உணராமல் கல்வி கற்று என்ன பயன்? அந்த ஞானத்தை பெறாதவர்களுக்கு எப்பொழுதுமே இறைவன் காட்சி அளிக்க மாட்டான். எத்தனை கோவிலுக்கு சென்றாலும் சரி, எத்தனை பக்தியில் இறங்கினாலும் சரி, இந்த ஞானத்தை பெறாதவர்கள் அவர்களுக்கு ஈசன் காண கிடைக்காத ஒரு அரிய வரமாக மாறிவிடுவான், கிடைக்காத ஒரு காட்சியாக மாறிவிடுவான் என்று திருமூலர் சொல்லுகின்றார். எனவே இந்த வாழ்க்கை நிலையில்லாதது, இந்த உடம்பு நிலையில்லாதது, இந்த மனம் நிலையில்லாதது என்பதை உணர்ந்து ஈசன் அவனே அனைத்திற்கும் பரம்பொருள் என்று நினைத்து அவனை நினைத்து நினைத்து அவன் திருவடிகளை பற்றி கொண்டால் நிச்சயமாக காட்சி தருவான் எம்பெருமான் என்று சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.